சற்றுமுன் திமுகவில் இணைந்தார் vaithiyalingam. stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதியில் எம்எல்ஏ vaithiyalingam இறங்கும் விதத்தில் இருக்கிறார். அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் அக்கட்சி வேட்பாளராக களமிறங்குவது உறுதியாகிவிட்டது. ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் கோட்டையாக கருதப்படுகிறது. அதிமுகவில் இருந்து ஓபிஎஸ் பிரிந்தபோது ஓபிஎஸ் பக்கம் vaithiyalingam சென்றார். இதனால் அவரது செல்வாக்கு கன அளவில் சரியத் தொடங்கியதாக கள நிலவரம் கூறுகிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகளை அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டன. கடந்த முறை ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதியில் vaithiyalingam அதிமுக சார்பில் களமிறங்கி தொண்ணூறாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அப்போது திமுகவின் சார்பில் களமிறங்கிய ராமச்சந்திரன் அறுபத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் பெற்றார். கடந்த தேர்தலின் போது அமமுக சார்பில் போட்டியிட்ட தற்போதைய அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். இந்த நிலையில் மீண்டும் அதிமுகவில் சேகர் இணைந்து விட்டால் அவர் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிடுவது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஓபிஎஸ் அணியில் இருக்கும் vaithiyalingam அநேகமாக அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் சுயேட்சையாக தான் போட்டியிட சூழல் உருவாகியிருக்கிறது. ஒருவேளை ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இணைந்தால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி ஒரத்தநாடு தொகுதியை vaithiyalingam கேட்டு பெற வாய்ப்பு இருப்பதை மறுக்க முடியாது. ஆனால் ஒரத்தநாட்டில் பாஜக கூட்டணியில் vaithiyalingam போட்டியிட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உடன்படுவாரா என்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. இதனால் ஓபிஎஸ்ஸின் எதிர்காலம் மட்டுமின்றி அவரை நம்பி சென்ற வைத்தியலிங்கத்தின் எதிர்காலமும் ஊசலில்தான் இருக்கிறது என்கின்றனர் அதிமுகவினர். மறுபுறம் திமுகவை பொறுத்த மட்டில் முன்னாள் எம்பி பழனி மாணிக்கத்தின் சகோதரர் ராஜ்குமாரின் பெயர் ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் பட்டியலில் அடிபடுகிறது. இது தவிர மகேஷ் ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் ஆகியோரும் ஒரத்தநாடு தொகுதியில் திமுகவை குறிவைப்பதாக கள நிலவரம் கூறுகிறது. இங்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் கடந்த முறை போட்டியிட்ட கந்தசாமி ஒன்பதாயிரத்தி ஐம்பது வாக்குகள் பெற்றதையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். தற்போது நாம் தமிழர் கட்சியினருக்கு தமிழக வெற்றி கழகம் தரும் ஒரத்தநாடு தொகுதியை பொறுத்தமட்டில் ஓரளவு களப்பணியாற்றி வருகின்றனர். மேலும் முதல் முறையாக வாக்களிக்க வரும் இளைஞர்களின் வாக்கு அவர்களுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரத்தநாடு தொகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவராக vaithiyalingam வலம் வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று என ஒரத்தநாட்டில் அவர் ஹேட்ரிக் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக வேட்பாளர் எம் ராமச்சந்திரன் வெற்றி வாகை சூடினார்.
மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் vaithiyalingam வெற்றி பெற்று எம்எல்ஏவாக எம்எல்ஏவானார். ஆனால் இந்த முறை அவருக்கு ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி மிகவும் கடினமாகத்தான் இருக்கும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் முக்குலத்தோர் வாக்குகளை அவர் தக்க வைத்துக் கொள்ளவும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. லிங்கம் கள்ளர் சமூகமாக இருந்தாலும் அவருக்கு இந்த முறை முள் படுக்கையாகத்தான் இருக்கும் என கள நிலவரம் கூறுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது அதிமுக இரண்டாக பிரிந்துள்ளது. ஓபிஎஸ் அணியும் பாஜகவுடன் கூட்டணி ரத்து செய்துவிட்டது. இதனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் ஒரத்தநாடு தொகுதியில்தான் போட்டியிட்டால் தோல்வி அடைவேன் என்ற பயத்தில் vaithiyalingam இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். அதற்கேற்றாற்போல் stalin அவர்களை நேரில் சந்தித்து vaithiyalingam திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.